Tamil பேசும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் என்ற வணக்கங்கள். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன Business ஐடியா பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான பிஸ்னஸ். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராஃபிட் அதிகமுள்ள பிஸ்னஸும் கூட. முதலீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமெல்லாம் முதலீடு போட தேவையில்லை. குறைந்தது ஒரு ஐந்தாயிரம் இல்லைன்னா ஒரு பத்தாயிரம் முதலீடு போட்டிங்கன்னா நமக்கு இரட்டிப்பு லாபம் இந்த பிஸ்னஸ்ல கண்டிப்பாக கிடைக்கும். அது என்ன மாதிரி பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலெட், அதாவது பார்த்தீங்கன்னா பர்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து எல்லாருமே பர்ஸ் யூஸ் பண்றோம். நீங்க உங்க பர்ஸை வந்து எவ்வளவுக்கு வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு ஞாபகப்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொருத்தரும் வந்து இரநூறு ரூபாயில இருந்து முந்நூறு ரூபாய் கொடுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம பர்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்துல இந்த பர்ஸில் நமக்கு என்ன மாதிரி லாபம் கிடைக்கும், இதை வந்து எங்க மொத்தமா நம்ம வாங்குறது அப்படிங்கறதான் இந்த பதிவுல நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், இப்போ நம்ம எந்த ஒரு கடைக்கு போனாலும் இல்ல பெரிய பெரிய சிட்டியில எந்த ஸ்டோர்ஸ்ல போய் நம்ம பர்ஸ் எடுத்து பார்த்தாலும் குறைந்தது நூறு ரூபாய்க்கு மேலதான் நம்ம வந்து அதோட விலைகள் மதிப்புகளை பார்க்க முடியும். குறைந்தது நூறு ரூபாங்கிறது சாதாரண ஒரு பர்ஸ். இல்ல ஒரு நல்ல ரெக்ஸின்ல இல்ல இது அதுக்கு மேல வந்து லெதர்ல நீங்க பர்ஸ் வாங்கணும்னா முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்க்குள்ளதான் நம்ம பர்ஸ் வாங்க முடியும். அந்த அளவுக்கு வந்து விலை இதுக்கு வந்து நிர்ணயம் பண்ணிருப்பாங்க ஒவ்வொரு கடைகளிலும். அப்போ நான் சொல்ற போற இந்த இடத்துல இந்த பர்சுகளை நம்ம வந்து எவ்வளவுக்கு வாங்கலாம், அது எங்க போய் வாங்கணும், எங்க கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்களை இப்ப நம்ம பேசலாம். இந்த பர்ஸ் நீங்க வந்து மொத்தமா வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி டெல்லிக்கு தான் நீங்க போயாகணும். என்னடா இவர் திருப்பி திருப்பி டெல்லியை பத்தி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏன் அப்படின்னா அதோட சீக்ரெட், இந்த பிசினஸோட சீக்ரெட், இவங்கெல்லாம் எங்க இருந்து வாங்கிட்டு வந்து இந்த அளவுக்கு வந்து கொள்ள கொள்ளையா லாபம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே டெல்லி போய் தான் இந்த சாமான்கள் எல்லாமே வாங்குறாங்க. டெல்லியில கிடைக்காத பொருட்கள் எதுவுமே கிடையாது. அதனாலதான் நான் வந்து ஒவ்வொரு பதிவுல ஒவ்வொரு விஷயங்களா ஒவ்வொரு பொருள்களை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் ஒரே வீடியோல நம்ம பேச முடியாது. அதனால ஒவ்வொரு பொருள்கள்ல என்னென்ன விலைகள்ல கிடைக்குது, அதுக்கான லாபங்கள் எப்படி, நம்ம எப்படி வாங்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் நான் ஒவ்வொரு பதிவுல சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ஆள் வந்து ஒரு கடை ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா என்னோட காணொலிகள் எல்லாருமே முழுசா பாருங்க. முழுசா பார்த்துட்டு ஒரு பிளானிங்க்கு நீங்க வரலாம். பர்ஸ் சேல் பண்ணலாம், பேக் சேல் பண்ணலாம், காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு, ஜீன்ஸு, இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து நம்ம ஒரு கடை ஆரம்பிக்கலாம். அப்படி கடை ஆரம்பிக்க முடியல, அந்த அளவுக்கு என் பணம் வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சின்ன சின்ன முறைகளில் இந்த வியாபாரத்தை நம்ம பண்ணலாம். இந்த பிசினஸ் வந்து சின்ன சின்ன முறைகளில் நம்ம வந்து வருமானத்தை இதில் ஈட்டலாம். இன்னைக்கு இந்த பர்ஸ் வந்து எங்க வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி தான் நம்ம போகணும். டெல்லி எப்படி போகணுங்கிறது ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்றேன். ஏற்கனவே பதிவுகளை பார்க்காதவங்க டெல்லி எப்படி போகணும், இல்லை ஏ இதுதான் இந்த என்னோட காணொலி இப்பதான் முதல்ல பாக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் டெல்லி எப்படி போகணுங்கிறத ஒரு தடவை சொல்லிடுறேன். டெல்லிக்கு நம்ம இங்கிருந்து போகணும் அப்படின்னா ஸ்லீப்பர் கிளாஸ்ல தான் நம்ம டிக்கெட் புக் பண்ணணும். ஏன் அப்படின்னா டெல்லிக்கு வந்து ரெண்டு பகல் ஒரு நைட் அல்லது ரெண்டு நைட் ஒரு பகலாகும் நம்ம இங்கிருந்து டிராவல் பண்றதுக்கு. அப்படிங்கிற பட்சத்துல டிக்கெட் சார்ஜ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா சென்னை எழும்பூர்ல இருந்து நமக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபா ஒரு நபருக்கு வந்து டிக்கெட் ரிசர்வேஷன் ஆகும். அப்போ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும். ரெண்டு நாள் நம்ம பயண செலவு இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு சாப்பாடு செலவு, மற்றபடி தண்ணி வாங்குற செலவு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு நபருக்கு எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது இல்லாம கூட ஒரு நபர் அழைச்சிட்டு போறது இன்னும் ரொம்ப நல்ல விஷயம். அப்போ நம்ம டெல்லி போய் இறங்கிட்டோம். டெல்லி லாஸ்டா நம்ம Delhi railway station, central railway ஸ்டேஷன்ல இறங்கினதுக்கு அப்புறம் நம்ம ரிஃப்ரெஷ் ஆகிறதுக்கு அங்க வந்து தங்கும் விடுதிகள் அப்படிங்கிற மாதிரி தங்கும் அறை, பயணிகள் தங்கும் அறை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கும். அங்க வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க ஒன் ஹவருக்கு.
அங்கே நம்ம போய் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சு முடிச்சுட்டு ப்ரஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வெறும் மூணு கிலோமீட்டர்ல sadar bazaar அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த பஜார்ல கிடைக்காத ஐட்டங்கள் எதுவுமே கிடையாது. அதுக்கு தான் மறுபடியும் மறுபடியும் எல்லா மக்கள்கிட்டையும் சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நண்பர்கள்ட்ட தெரிவிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, தயவு செய்து போன்லயோ வாட்ஸ்அப்லயோ பேசி இந்த பொருட்களை வாங்காதீங்க. நமக்கு அதுல திருப்தி இருக்காது. நீங்க இன் பர்சனா டைரக்டா அங்க போங்க, போயிட்டு அந்த பொருள்களை பாருங்க. பார்த்துட்டு அந்த கடையில, நான் சொல்ற கடையில பொருள்கள் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா பக்கத்துல நிறைய கடைகள் இருக்கு, நிறைய விதவிதமான ஐட்டம்ஸ், விதவிதமான பொருட்கள் நிறைய விலைகள்ல கிடைக்கும். அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கையில இருக்கும். நம்ம அங்க முதல்ல போகணும். போயிட்டு என்ன மாதிரி விஷயங்கள் இங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, என்ன விலைகள்ல வாங்குறாங்க அப்படிங்கிற விஷயங்களை நம்ம நேர்பட நம்ம கண் போட நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு மன திருப்தி இருக்கும் அந்த பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி. அப்படிங்கிற பட்சத்துல தயவு செய்து ஒரு மூவாயிரம் ரூபாய் செலவு ஆனா கூட பரவாயில்ல, தயவு செய்து நேரா போங்க, நேரா போயிட்டு பாருங்க. அதனால தான் நான் கிளியரா சொல்றேன் எப்படி நம்ம சென்னையில இருந்து நம்ம போகணும், என்ன பண்ணணுங்கிறத கிளியரா சொல்றேன். அப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்குனதுக்கு அப்புறம் வெறும் மூணு கிலோமீட்டர் தூரத்துல sadar bazaar இருக்கு. அந்த sadar பஜார்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கடைகள்ல வந்து பர்ஸ் வந்து எவ்வளவு விலைக்கு விற்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து பர்ஸ் விலை ஸ்டார்ட் ஆகுது. உங்களால நம்ப முடியுதா? வெறும் ரெண்டு ரூபாய் ஐம்பது காசுல இருந்து பர்ஸ் விலை ஸ்டார்ட் ஆகுது. ஹையஸ்ட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது ரூபாயில இருந்து இருநூறு ரூபாய்க்குள்ள முடியுது. அப்போ நல்லா நினைச்சு பாருங்க, இந்த லெதர் பர்ஸே வந்து நம்ம கடைகள்ல எவ்வளவுக்கு விற்கிறாங்க? ஐநூறு ரூபாய் கம்மி இல்லாம நீங்க லெதர் பர்ஸ் வாங்க முடியாது. சும்மா ஒரு பேக் பண்ணி வச்சிருப்பாங்க, அதுல ஐநூத்தி ஐம்பது ரூபா அறுநூறு ரூபாய் போட்டிருப்பாங்க. அப்ப இந்த லெதர் பர்ஸே அவங்க எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி அறுபதுல இருந்து இருநூறு ரூபாய்க்குள்ள லெதர் பர்ஸ் கொடுக்குறாங்க. இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து என்ன பர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெக்ஸின் வகைகள்ல வந்து ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதோட ஹையஸ்ட் பிரைஸ் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ரெக்ஸின் வகைகள்ல எழுபத்தஞ்சு ரூபாய், அறுபது ரூபாயில இருந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்குள்ள முடியுது. அதாவது ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து பர்ஸ் ஸ்டார்ட் ஆகி எழுபத்தஞ்சு ரூபாய்க்குள்ள அந்த பர்ஸ் ரெக்ஸின் வகைகள்ல முடியுது. இதே நீங்க லெதர்ல போய் எடுக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி நாற்பது ரூபாயில இருந்து லெதர் ஸ்டார்ட் ஆகுது. ஆனா இருநூறு ரூபாய்க்குள்ள லெதர் பர்சுகள் முடியுது. கிளியரா ஒரு சூப்பரா ஒரு பேக்கிங் போட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது வந்து பாக்குறதுக்கே அட்ராக்ஷனா இருக்கும். அதை எடுத்துட்டு வந்து எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா நீங்க டபுள் ரேட் வச்சு நம்ம விற்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம இன்னைய சந்தை மதிப்பு இன்னைய நிலவரப்படி இந்த பர்சுகளை வந்து இந்த விலைகள்ல தான் போயிட்டு இருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ரொம்ப ஆசைப்பட வேண்டாம். ஒரு ஐம்பது ரூபா அதிகம் வச்சு நம்ம வித்தா கூட போதும், நல்ல லாபம் பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரம் ரூபாய் பர்ஸ் அவங்க எவ்வளவுக்கு விற்கலாம் அப்படின்னு சொல்றோம்னு பாத்தீங்கன்னா பத்து ரூபாய் வரைக்கும் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் பர்ஸ் விற்கலாம். அதே வந்து பதினெட்டு ரூபாய் பர்ஸ் இருக்கு, இருபது ரூபாய் பர்ஸ் இருக்கு, இருபத்தஞ்சு ரூபாய் பர்ஸ் இருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய வெரைட்டிஸ், நிறைய டிசைன்ஸ் இருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பண்ண வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு என்ன மாதிரி பர்சுகள் வேணும், நம்ம என்ன மாதிரி பிசினஸ் பண்ண போறோம், நம்ம வந்து கடையா வச்சு பிசினஸ் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸும் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்ல நான் வந்து எடுத்துட்டு போயிட்டு ஒரு வண்டியில வச்சு நான் விற்க போறேன், இல்லைன்னா ஏதாவது சந்தைகளில் கொண்டு போயிட்டு கும்பலா குமிச்சு போட்டு விதவிதமா பிரிச்சு பிரிச்சு பாட் பாட்டா பிரிச்சு பிரிச்சு விற்க போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அதுல கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டீங்கன்னா போதும். அவங்க குறைந்தபட்சம் எவ்வளவு வாங்க சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டு பர்ஸ், அதாவது ஒரு டஜன் வாங்கணும். ஒரு ஒரு ஐட்டம் நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்க, ஒரு டிசைன் நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்க. சரி, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து ஒரு பத்து ரூபா பர்ஸ் செலக்ட் பண்றீங்க அப்படின்னா அதுல பன்னெண்டு பர்ஸ் அது குறைந்தபட்சம் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு வித டிசைன்லயும் வந்து நம்ம குறைந்தபட்சம் பன்னெண்டு வந்து ஆர்டர் கொடுக்கணும். கொஞ்சம் அதிகமா வந்து நம்ம ஒரு ஐயாயிரம் ரூபாய் இல்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த விலைகளையும் அவங்க வந்து ரிடக்ஷன் பண்றாங்க, ரெடியூஸ் பண்றாங்க. அப்போ இதை வந்து குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்க சரக்கு வாங்கினாலே போதும். நீங்க எடுத்துட்டு வந்து வார சந்தைகள் போதும், ரொம்ப கஷ்டப்படாதீங்க. வார சந்தைகள் போதும். அந்த வார சந்தைகள்ல நம்ம வந்து விற்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல இந்த கடைகள்ல போய் நம்ம பேசலாம். நம்ம பேசி மொத்தமா நீங்க வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்து நம்ம ஊர்ல இருக்கிற ஃபேன்சி ஸ்டோர், இல்லைன்னா வந்து ஜவுளி கடைங்க, இல்லைன்னா வந்து இந்த மாதிரி பெல்ட், பர்ஸ், செப்பல் விற்கிற கடைகள்ல போயிட்டு இந்த மாதிரி எங்கிட்ட வந்து இந்த குவாலிட்டியில பர்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு சாம்பிள் பீஸா உங்கள்ட்ட காமிங்க. காமிச்சிட்டு அதுல வந்து உங்க ப்ராஃபிட் நீங்க எவ்வளவுங்கிறத நீங்க டிசைட் பண்ணீங்க. இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபா பர்ஸ் நீங்க வாங்கிருக்கீங்க அப்படின்னா நீங்க ஐம்பது ரூபா அவங்கள்ட்ட சொல்லுங்க. அவங்க நூறு ரூபாய்க்கு வித்துட்டு போறாங்க, பிரச்சனை கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க கடை வாடகை, அட்வான்ஸ் இதெல்லாம் பண்ணிருப்பாங்க, அதெல்லாம் அவங்க சரி கட்டணும். அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க எவ்வளவு வேணாலும் வித்துக்கிட்டோம். உங்களோட ப்ராஃபிட்டை ஒரு இருபது ரூபாய்க்கு வச்சுங்க ஒரு பர்ஸுக்கு. ஒரு கடைக்கு பத்து பர்சன்ட் கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கடைகள் ஒரு நாளைக்கு கொடுத்தாலே நம்மளோட வருமானம் முந்நூறு ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய்க்குள்ள நம்மளோட வருமானம் ஒரு நாள் வருமானம் கிடைச்சிரும். அப்படிங்கிறப்ப ரொம்ப ஆசைப்பட வேணாம். இல்ல நம்ம டைரக்டா நீங்க சேல் பண்ண போனீங்கன்னா ரொம்ப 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 நல்ல விஷயம். ஏன்னா டைரக்டா நமக்கு அந்த முதலீடு நமக்கு லாபம் டைரக்டா கிடைச்சிரும். அப்படிங்கிற பட்சத்துல நான் சொன்ன மாதிரி இதுல ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து உங்களுக்கு இருநூறு ரூபாய்க்குள்ள பர்சுகள் கிடைச்சிரும். அது இருநூறு ரூபாங்கிறது ரொம்ப ஹை குவாலிட்டி. அது வந்து கடைகளை வந்து ஐநூறு ரூபாய், நானூறு ரூபாய், அறுநூறு ரூபாய் இந்த மாதிரி விற்கக்கூடிய பர்சுகள். அது நீங்க வந்து ஸ்பென்சர் பிளாசா இல்ல பெரிய பெரிய மால்ஸ்ல போனீங்க அப்படின்னா அந்த பர்ஸோட ரேட்டே வேற. ஏன் அப்படின்னா அது இருக்கிற இடம் அந்த மாதிரி. அப்போ ஒரு பொருள் வந்து பொருள் வந்து எங்க இருக்குதோ அந்த இடம் தான் அந்த பொருளோட விலையை வந்து நிர்ணயிக்குது. இதே நீங்க ஒரு சந்தையில கொண்டு போய் அந்த பர்ஸை வச்சு ஐநூறு ரூபான்னு வித்தீங்கன்னா யாரும் வாங்க மாட்டாங்க. இதே ஒரு பெரிய மால்ல எடுத்துட்டு போய் அந்த பர்ஸை வந்து நீங்க ஆயிரம் ரூபாய் சொன்னா கூட வாங்குவாங்க. அப்போ இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுங்க. இதுதான் தொழில் நுணுக்கம். நம்ம வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபாய் பொருளை வாங்கிட்டு வந்து அவன் பெரிய மால்ல வந்து பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் கடை வாடகை கொடுத்து கொண்டு போய் வித்தானா அவன் ஐநூறு ரூபாய் சொன்னா கூட அந்த பொருளை வாங்குவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இதுதான் தொழில் நுணுக்கம். இது முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. ஒரு பிசினஸ்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன பாத்தீங்கன்னா அந்த தொழில் நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கணும். அதுல நமக்கு எப்படி லாபம் கிடைக்கும், இது எப்படி கொள்முதல் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம எந்த பிசினஸ் இருந்தாலும் சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும். அதாவது நமக்கு கையை கடிக்காம நஷ்டம் இல்லாம. அப்போ இந்த பட்சத்துல இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணணும். இதுக்கு டெல்லி தான் நம்ம போய் ஆகணும், வேற வழியே கிடையாது. டெல்லி போனாதான் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் கண் கூட தெரிய வரும். இது இந்த கடை நான் சொல்ற இந்த அட்ரஸ்ல உங்களுக்கு இந்த கடை பிடிக்கலன்னா கூட நீங்க பக்கத்துல நிறைய கடைகள் இருக்கும். இதை தவிர நிறைய வியாபாரங்கள் நடந்துட்டு இருக்கு. அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் மொத்தமாக ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப நம்ம பிடிச்ச ஐட்டங்கள் நம்ம வந்து வாங்கிக்கலாம். அப்போ இந்த கடை அட்ரஸ் என்னங்கிறத நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுங்க. இது எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கறத நான் சொல்லிட்டேன். என்ன விலைகளில் கிடைக்குது அப்படிங்கறது உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். எங்க கிடைக்குது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கேன். இந்த பிசினஸை நம்ம வந்து ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று, நேரடியாக நம்மளே வந்து விற்பனைக்கு கொண்டு போய் தயார் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கடைகளில் கொண்டு போய் இதை வந்து நீங்கள் ஒரு ரேட் பேசி அவங்களுக்கு சீப்பஸ்ட்டாக கொடுத்து, நான் இருபது ரூபாய்க்கு வாங்கினேன், நீங்கள் முப்பது ரூபா இல்லைன்னா ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் விற்கலாம். இல்லை ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன், நூறு ரூபாய்க்கு வாங்கினேன், நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபாய் விற்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கடைக்காரங்க வாங்கிக்குவாங்க. இதனால அவங்களுக்கு என்ன லாபம்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட போக்குவரத்து, அவங்களோட அலைச்சல் எல்லாமே மிச்சம். நீங்கள் மொத்தமாக வாங்கிட்டு வந்து நீங்கள் கொடுக்கறதுனால கண்டிப்பாக கடைக்காரங்க வாங்கிக்குவாங்க, வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ இதுதான் இந்த பதிவில் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டது. Hope you all enjoy that video. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நண்பர்களே என் சேனலை SUBSCRIBE பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவுடன் உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், டாடா.